வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Britannia Industries. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 6586ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 5802ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே மாதிரி பெக் டிடிஎம்மும் சரி, பெகி ரேங்கிங்கும் சரி நமக்கு வந்து 6.96ன்னு காட்டிட்டு இருக்கு. இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன் தான். நெட் கேஷ் ஃப்ளோ -229.5 இருக்கு. போன வருஷம் NIFTY யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து 11% இவன் கொடுத்துருக்கிறான். இந்த வருஷம் எப்படி கொடுக்க போறான்னு பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்ல 0.45 இருக்கிறதுனால நான் லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிற இது வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு 2025 to 26ல். அதே 26-27ல் பார்க்கும்போது 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026க்கு வந்து 15.2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ நம்ம 2025ல என்னுடைய ஹைலோ பிஹேவியர் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். 2025ல செப்டம்பர் மாதம் ஹை வச்சிருக்கிறான் 6336. 2025 மார்ச் மாதம் லோ வச்சிருக்கிறான் 4506. பார்ப்போம் இந்த தடவை எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். 2026க்கான நமக்கு வந்து பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட்டு 5828. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இது ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டாக லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 5319, S2 3998, S3 3489.
சப்போஸ் இவன் ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டை பிரேக் பாயிண்ட்டை உடச்சு, பிரேக் பாயிண்ட் ஆனால் 5828க்கும் மேலே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க R1 6644லேருந்து 7149, R2 7463லேருந்து 7658. R1 R2 வந்து கேப் வந்து கொஞ்சம் நேரமாக இருக்கிறதுனால இது உடைக்கிறது கஷ்டம், R2 உடைக்கிறது கஷ்டம். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் R3 8474லேருந்து 8979. நம்ம இதில் கவனத்தில் இருக்கணும். எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது, க்ரோத்தும் இருக்குது, அதே சமயத்தில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாகவும் இருக்குது. பார்ப்போம், இவங்க கொஞ்சம் இவங்களுடைய பிஸ்னஸ் அந்த ஏர்னிங்ஸில் கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் லெவல் வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆகிட்டோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலுமோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.